Dhanalakshmi மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவில் படித்து வருகிறோம். நாங்கள் ரெடிசன் என்ற குழுவில் இந்த ப்ராஜெக்ட் செய்திருக்கிறோம். என் பெயர் சாணத்தீஷ். என் நண்பர்களை அறிமுகப்படுத்துகிறேன். ஆனந்தி, சுகி, அப்துல் ஃபயாஸ், ஆசிப். இந்த ப்ராஜெக்ட் சுற்றுப்புற சூழலுக்கான வாழ்க்கை முறை. நம் வாழ்வில் சுற்றுச்சூழலை மூன்று காரணிகள் பாதிக்கிறது. அவை காற்று மாசுபாடு, நில மாசுபாடு, மாசுபாடு. காற்று மாசுபாடை பற்றி என் தோழி கூறுகிறார்.
காற்று மாசுபாடு பற்றி நான் கூறப் போகிறேன். தொழிற்சாலையிலிருந்து வெளிவரும் நச்சு புகையானது காற்றில் கலக்கிறது. காற்றில் கலந்த பிறகு நாம் சுவாசிக்கும் பொழுது நுரையீரல் ரத்த ஓட்டத்தில் கலக்கிறது. நாம் சுவாசிக்க சிரமமாக இருக்கும். நுரையீரலில் ஆஸ்துமா, மூச்சு திணறல் ஏற்படும். கண்ணுக்கு தெரியாத துகள்கள் கண்ணுக்குள் சென்று அரிப்பு, எரிச்சல், புண்களை உண்டாக்கும். புகையில்லா வாகனங்களை, புகையுடன் உள்ள வாகனங்களை பயன்படுத்தினால் காற்று மாசுபடும். புகையில்லா வாகனங்களை பயன்படுத்த வேண்டும். எலக்ட்ரிக் மின்சார வாகனங்களை பயன்படுத்த வேண்டும். மரங்களை வளர்க்க வேண்டும்.
நில மாசுபாடு பற்றி நான் கூறப்போகிறேன். நில மாசுபாடு என்பது மண்ணின் மேற்புற அடுக்கை மாசுபடுத்தும் மாசுபாடாகும். ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த தவிர்த்துவிட்டு இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். காடுகளை அழிப்பதன் மூலம் மண்ணரிப்பு, நிலச்சரிவு ஆகியவை ஏற்படுகிறது. நம் வாழ்வில் குப்பைகளை போடுவதன் மூலம் குப்பைகள் சேர்ந்து சேர்ந்து மண் வளத்தை பாதிக்கிறது. இதனால் மரங்களை நாம் வளர்க்க வேண்டும். குப்பைகளை பிரித்து போட வேண்டும். மக்கும் குப்பை, மக்காத குப்பையை பிரித்து போட வேண்டும். மரம் வளர்ப்போம், மனித வாழ்வை காப்போம். அடுத்த தலைப்பை என் நண்பர் கூறுவார்.
இப்பொழுது நான் நீர் மாசுபாடை பற்றி பேசப் போகிறேன். இப்போ வந்து மருத்துவ கழிவுகள் வந்து நீரில் கலப்பதால் இந்த மீன்கள், விலங்குகள், மனிதர்கள் கூட அதை பயன்படுத்தும் போது நிறைய டிசீஸ், நோய்கள் எல்லாமே வரும். அதை எப்படி நம்ம தடுக்கணும்னா, இதெல்லாம் வந்து மருத்துவ கழிவுகள் வந்து ஒரு தனியாக குப்பை தொட்டி மாரி வச்சு அதில் போடுற மாதிரி, மக்கும் குப்பை, மக்காத குப்பையை வந்து தனித்தனியாக அதை பிரித்து போடுற மாதிரி, கடலில் வந்து எதுவும் கலக்காத மாதிரி, ஏரி, குளம் அதுமாரி கலக்காத மாரி நம்ம வச்சுக்கணும்.
நன்றி, வணக்கம்.